அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த காணொலி எதற்காக பதிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்க முடியும். இந்த காணொலி எதற்காக பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வெளியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த மண்ணின் மைந்தன், இந்த தமிழகத்தினுடைய தமிழ் தாயினுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய 16 பெரும்போர்களிலே தொடர் வெற்றிகளை சூடி இந்த மண்ணையும் மக்களையும் காத்த செம்மொழி காவலன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய 1349வது சதய விழா அரசு விழாவாக நாளை தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. ஒரு ஆளுமை மிக்க மன்னர். தமிழகத்திலே எத்தனை மன்னர்கள் ஆட்சி புரிந்திருந்தாலும் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர் தான் நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அவருடைய வரலாறை நம்ம நிறைய நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அதை போய் பாருங்கள். அதுவும் இல்லாமல் அவருடைய வரலாறை இந்த ஒரு காணொலியில் சொல்லி முடிச்சிடலாமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த வரலாறு அவ்வளோ பெரிய வரலாறு. தமிழர்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தமிழ் தாயின் புதல்வன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் அவர்களை தமிழகம் எங்கிலும் அனைத்து மக்களும் கொண்டாடணும். இந்த அரசு விழாவில் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, அனைவருமே வந்து மரியாதை செய்வாங்க. இப்படி பல தலைவர்கள் தங்களுடைய மரியாதையை செலுத்தினாலும் கூட இந்த முத்தரையர் மக்களுடைய பிரதிநிதியாக, இந்த முத்தரையர் மக்களுடைய ஒற்றை அடையாளமாக, குலத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுடைய தலைமையிலான வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இணைந்து ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடை செஞ்சுருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, காலையில் 4 மணி முதல் 6 மணிக்குள்ள 108 தீர்த்த குடங்களை வைத்து அரச முறைப்படி நம்முடைய பேரரசர்களுக்கெல்லாம் எப்படி மரியாதை செய்வார்களோ அதேபோல் அரச முறைப்படி பூஜையானது நடைபெற இருக்கிறது. காலையில் அதிகாலையில் அந்த விழா நடைபெறும். அதன் பிறகு இரு கட்டங்களாக நடைபெறுகிறது. 1349 பெண்கள் தாய்மார்கள் வந்து பால் குடம் எடுத்து உழவர் சந்தை திடல் முதல் பேரரசர் திருவுருவச் சிலை வரை மரியாதை செய்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் அன்னதானமும் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். தமிழகமெங்கிலும் வாழக்கூடிய அந்த முத்தரையர் மக்கள் அனைவரும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்களுடைய நல்லாசி பெற்று ஆசியோடு தங்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்லாத சமூகத்தினுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் கல்வியும் உயர வேண்டுவோம், வழிபடுவோம் என்று சொல்லி நாளை அனைவரும் பேரரசருடைய பாதத்தில் சந்திப்போம் என்று சொல்லி அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.